Hello friends, Eesan's Navigation நான் உங்களுடைய விக்னேஷ் சிவன் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் பெருங்கோட்டுக்கரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு மாயாங்கிற ஒரு திருக்கோயில் அமையப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க ஒரு போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் போர்டு போட்டிருக்கோம். பட் அதே நீங்கள் கூகுள் மேப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த பேர். அந்த பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் திருக்கோவில். எனக்கு வந்து என்னென்னா ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன் குட்டிச்சாத்தான்ங்கிற ஒரு பேர் கேட்டது. ஏன்னா நம்ம கரெக்டான கோயிலுக்கு தான் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் திகிலான ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம் கிடச்சதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அதிசயமான மற்றும் திகிலூட்டும் கோயில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Eesan's Navigation channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் வந்து தட்டி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப வார வாரம் நான் போடுற ஒவ்வொரு எஃபோர்ட்டான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயும் சரி ரைட் சைட்லேயும் சரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு விஷ்ணுவோட சிலையும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவனோட சிலையும் இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோடைய என்ட்ரன்ஸு அண்டு இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோல்டு கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. பார்க்குறப்ப அந்த அந்த சூரியனில் வர்ற ஒளி வந்து நம்ம கோயில் மேலே படுறப்ப அவ்வளோ கோல்டன் கலரில் ஒரு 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 கிளார் அடிக்கிற மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து டாப்பிக்கில் போகலாம். ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோயிலுங்கிறது கூகுள் மேப்பில் நான் சொல்லியிருந்தேன்ல, அதாவது ஸ்ரீ விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் திருக்கோயில்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து பரிச்சயமாக ஞாபகம் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நிறைய தமிழ் மூவிஸில் கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஏன்னா குட்டிச்சாத்தான் ஒருத்தருடைய உடம்புல ஏவி விடுறதும் சித்து வேலைகள் செய்கிறதுமா பெரும்பாலும் காட்டியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குட்டிச்சாத்தானை தெய்வமாக வணங்குறாங்க. கோவில்லாம் கட்டி, பிரம்மாண்ட கோவில், சின்ன கோவில்லாம் இல்லை, பிரம்மாண்டமான கோவில் கட்டி இங்கே தெய்வமாக வணங்குறாங்க. ஏன்னா நம்ம குட்டிச்சாத்தான்னு சொன்னாலே ஒரு சாத்தான்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை, ஒரு மாயையை இங்கே கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு நார்மலான ஒரு கோயில் மாதிரி இல்லாமல் நீங்கள் அங்கே போய் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஹிந்து டெம்பிள்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சரில் எப்படி ஒரு சாத்தான், அதாவது சாரி குட்டிச்சாத்தான்ங்கிற ஒரு டெம்பிள் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு பாகுபலி செட்டம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். விஷ்ணுமாயா கோவில் என்கிறது மாந்திரீகத்துக்கு பேர் போன ஒரு கோவிலாக வந்து கருதப்பட்டுருக்கு இந்த ஊர் மக்களால்.
நான் இந்த கோயிலில் வந்து போயிருந்தப்போ வந்து நான் அங்கே இருக்க அச்சாட்ட நான் பேச ட்ரை பண்ணி அவங்ககிட்ட வந்து சில இன்ஃபர்மேஷன் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பேரில் வந்து போடுறாங்க. அதாவது விஷ்ணுமாயங்கிற கோயிலில் வந்து நிறைய சித்து விளையாட்டுகள் நடக்கிறத வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்துலாம் எல்லாம் உண்மையான்னு கேட்டதுக்கு வந்து ஆமாம், இது உண்மை தான். இது ஒரு வகையான மாந்திரீகம் தான். ஏன்னா வந்து இது இந்த கோயிலில் மட்டும் நடக்கலை. ஈவன் நீங்கள் எங்கே போனாலும் காளி கோயில், மாசான காளியம்மன் எங்கே போனாலும் வந்து அது நடக்கும். அது வந்து நம்ம வந்து தீயதுன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் நல்லதுன்னு சொல்ல முடியாது. நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம நம்பி நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே ஒருத்தவங்க வந்து கெட்டது செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாந்திரிகத்தை யூஸ் பண்ணால் அது கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு அடிக்காது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு படி போகிறப்போ வந்து கண்டிப்பாக அதை திருப்பி அடிக்கும். அதனால் வந்து எல்லா விஷயமும் நம்ம பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோவில் எதுக்கு வந்து வெளிச்சமாக தெரியுதுங்கிற பட்சத்தில், ஏன்னா இது மாந்திரிகத்துக்கு பேர் போன ஒரு கோவில் அப்படிங்கிறதுனால வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசி முடித்தார். இந்த கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா கொடிமரமும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டு கலரில் அப்படியே ஜொலிக்கும், அப்படியே ஷைனிங் ஆகும் உங்களுக்கு. அந்த கோயிலே வந்து பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஊரில் எப்படி காளியம்மன், வாராகியம்மன் வேண்டுதல்கள் பிரபலமானதோ அதே போல தான் இங்கே நம்ம கேரளாவில் குட்டிச்சாத்தான் வழிபாடு பிரபலம்னு சொல்லப்படுது. நம்ம எந்த அளவுக்கு விஷ்ணு மாயங்கிறவரை நம்பி நம்ம வேண்டுதல்கள் முன் வைக்கிறோமோ நம்மளுக்கு கஷ்டம்னு வர்றப்ப ஓடி வர்றாருன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்க அர்ச்சகர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, கடன் தொல்லைகள், மனதளவில் உடம்பளவில் இருக்க கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டால் வேண்டிய 90 நாட்களில் அதிசயங்கள் நடக்கும்னு சொல்லப்படுது. அதே நேரம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக ஒரு விஷயம் பண்ணுறோமோ அதே போல் தான் இந்த உலகத்தில் சுயநலத்துக்காக ஒருத்தரை அழிக்கிற தீய சக்திகளையும் ஏவி விடுற நிறைய விஷயங்களும் இங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படின்னா பில்லி, சூனியம், கந்திஷ்டி எடுக்கிறது, மந்திரங்கள் மூலம் ஒருத்தரை கட்டி போடுறது, கட்டு அவுக்கிறதுன்னு சொல்லிட்டு பல சமாச்சாரங்களும் இங்கே நடக்கிறதா வந்து சொல்லப்படுது. பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, விஷ்ணுமாயா என்கிற கடவுள் நம்பி வர்ற பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டியதை கொடுத்து அருள் பாலிக்கிற கடவுளாக வந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அர்ச்சகர்கள் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயங்கிறவர் யாருன்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி அவதரிச்சாருங்கிறத வந்து இந்த கோயிலோடைய உள்புற சபத்தில் பார்த்தீங்கன்னா சிற்பங்களோட சரி எழுத்துக்களும் செதுக்கி இருக்கும். அது நீங்கள் பார்க்குறப்பே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இங்கே இருக்க ஒரு முதல் இமேஜில் பார்த்தீங்கன்னா நாதர் ஸ்ரீ கிருஷ்ண பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணுமாயா புராணத்தை விவரிக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த சிலையோட அந்த எழுத்துக்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இந்த கோவில் விஷ்ணு மாயாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் நம்பப்படுற விஷயம் என்னென்னா, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மகன்னு எல்லாராலையும் நம்பப்பட்டுட்டு இருக்குது. இந்த கோவில் விஷ்ணு மாயாங்கிறவரை கருடன் மேலே ஏறி உட்கார்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிற விதமாக வந்து சித்தரிக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. இந்த கோவிலானது 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. பக்தர்களின் அனைத்து தோஷங்களையும் தீய சக்திகளையும் நீக்குவதற்காக வலிமையான தெய்வமாக விளங்குகிறார்னு சொல்கிறாங்க. உலகத்தில் அதிசக்தி வாய்ந்த தெய்வங்கள் எடுத்துக்கிட்டால் அகோரகாளி, சோட்டானிக்கரை அம்மன், வாராகி அம்மன், அடுத்ததாக வந்து விஷ்ணுமாயா வந்து இடம் பெற்றிருக்காருன்னு சொல்லலாம். கேரளாவில் இருக்கிற விஷ்ணுமாயா கோவிலில் பார்த்திங்கன்னா நிறைய குட்டிச்சாத்தான் கோவில்கள் இருந்தாலும் இந்த கோவில் தான் முதன்மையான கோவில்னு சொல்லப்படுது. இதில் இருக்கிற ரெண்டாவது குட்டிச்சாத்தான் கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்காவு ஸ்ரீ விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் கோவில்னு ஒன்று இருக்குது. இந்த கோவிலில் வந்து விஷ்ணுமாயா மற்றும் 320 குட்டிச்சாத்தான்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்னு சொல்லப்படுது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அவனங்காட்டு கலாரி ஸ்ரீ விஷ்ணுமாயா கோவில். இந்த கோவில் விஷ்ணுமாயா மற்றும் 389 சகோதரர்கள் வழிபட்ட கோவிலாக சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் இருக்க விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கர்ம வினைகள், சகல தோஷங்கள் நீங்கள் மன நிம்மதி கிடைக்க யாகங்கள் மற்றும் ஹோமங்கள் இங்கே நடத்தப்படுறதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தீய சக்தி நீக்கிறதுக்கு உண்டான ஹோமமும் சரி, நவகிரக பரிகார ஹோமமும் சரி, குடும்ப நலன் பாதுகாப்பு கருதி அதோட யாகங்களும் சரி, பல சாந்தி யாகங்களும் இங்கே மேற்கொள்ளப்படுறதா வந்து சொல்லப்படுது. இதில் என்னென்னா இந்த கோவிலில் இருக்க புராணங்களில் சொல்லப்பட்ட சில கதைகளில் வந்து என்ன போட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் அரக்கர்கள் மக்களை சித்திரவதை செய்து தீய சக்திகளை அதிகரிக்க தொடங்கினர். இதனால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். இதை துடைப்பதற்காக சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணு இணைந்து ஒரு தெய்வ சக்தியை உருவாக்க முடிவு செய்கின்றனர். அப்போது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தபோது சிவபெருமான் அவளை கண்டு ஈர்க்கப்படுகிறார். சிவனும் மோகினியும் இணைந்து விஷ்ணுமாயா பிறந்தார். பிறந்த உடனேயே விஷ்ணுமாயாவை பராசக்தி அணுவாக வளர்த்தாள். விஷ்ணுமாயா வளர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக உருவாகினார். பின்னர் விஷ்ணுமாயா சிறு வயதிலேயே காலாசுரனுடன் போரிட்டு அவனை அழிக்கின்றார். இதனால் மக்களுக்கு அமைதி மற்றும் பாதுகாப்பு கிடைக்கிறது. விஷ்ணுமாயா கோவில் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர், கண்ணூர், பாலக்காடு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. வழிபாட்டில் தீபாராதனை, கர்மம் நீக்கல், வசியம், தீர்க்க தரிசனம் போன்றவை முக்கியமாகும் சொல்லப்படுது.
ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய செயல்பாடுகள் வந்து நடக்கிறதா வந்து நான் கவனித்தேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அர்ச்சகர் தன்னுடைய உடம்புல மணிகளை கட்டிட்டு ஆடுறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் அவர்களோட கஷ்டத்தை இறக்கி வைக்க இந்த கோயில் நாடி வர்றப்ப அவங்க குறைகளை அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கேட்குறது மூலமாக விஷ்ணுமாயனாகிய குட்டிச்சாத்தானிடம் அனுமதி வாங்கி அவரை அந்த அர்ச்சகர் தன்னுடைய உடம்புல ஏவிக்கொண்டு அவர்களுக்கு உண்டான தீர்வுகளை கொடுக்கறதா சொல்கிறாங்க. இது சில மந்திரங்கள் மாந்திரிகங்கள் ஓதுறப்ப இந்த குட்டிச்சாத்தான் தெய்வம் மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக அவதாரம் எடுப்பதாகவும் அந்த அர்ச்சகர் வந்து சொல்கிறாரு. இங்கே இருக்க விஷ்ணுமாயா திருக்கோயிலோட எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்குது. விஷ்ணுமாயாவுடைய சிலையும் சரி, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இரண்டு சங்கு வடிவில் வந்து சிவனும் சரி பார்வதியும் அமைக்கப்பட்டிருப்பார். அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மேபி ஒரு 20 அடி இருக்குமா அதோடைய ஹைட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் வந்து உங்களுக்கு அந்த சிலை அமைச்சிருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக தெரியும்னே சொல்லலாம். அது இல்லாமல் அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாக் ரூம்ஸும் சரி, நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு உண்டான ரூம்ஸும் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மண்டபமாக கட்டியிருக்காங்க. அங்கே வந்து அந்த கேரளா கலையான ஒரு கலையும் வந்து அங்கே நடைபெற்று லாஸ்ட் டைம் வந்து நான் போனப்போ வந்து நடைபெற்று இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கழுகு சிலையும் அங்கே இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மைன்யூட்டான விஷயம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் என்ட்ரன்ஸ் ஆன உடனே உங்களுக்கு விநாயகர், ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு செயல்பாடுகளை கொண்டதாக வந்து செதுக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு விநாயகர் வந்து வயலின் வாசிக்கிற மாதிரியும், ஒரு விநாயகர் வந்து மத்தளம் தட்டுற மாதிரியும், அந்த மாதிரி வந்து நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நல்லா நீட்டாக அப்படியே வரிசையாக அடுக்கியிருந்தாங்க ஆக்சுவலாக. அது இல்லாமல் அந்த கோயிலோடைய, அதாவது கோவிலில் இது மண்டபம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன தியான மண்டபமாக இல்லை அங்கே இருக்க கலைகளை வந்து அவங்க ஊக்குவிக்கிறதுக்காண்டி ஒரு மண்டபமாக கட்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கழுகு சிலை ஒன்று இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாக நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய ஓவியங்களும் இருந்துச்சு.
தா கி கி தா தா கி தா.
அந்த கோயிலோட எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் வந்து ஒரு அவங்களுடைய கலையான அந்த தட்டுதல், அதாவது தட்டு தட்டுதல் அப்படிங்கிற ஒரு கலையை வந்து அவங்க வந்து முன் வச்சாங்க. இது பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதோட பேர் எனக்கு தெரில. ஆக்சுவலாக நான் சொல்லி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்துச்சு. நாங்கள் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவங்க என்ன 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 மாதிரி சீரியஸ் பண்ணுறாங்க, இங்கே வந்து அவங்க ஆசிரியர் வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க இந்த பசங்க வந்து கட்டுற அந்த இசை ஒலியும் சரி ஒரு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அங்கே இருக்க அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சரும் சரி, அந்த அவ்வளோ அழகாக வந்து வடிவமைச்சிருந்தாங்க அந்த கேரளா ஸ்டைலில். அவங்க வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Eesan's Navigation சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஷேருங்கிற ஒரு பட்டன் வந்து கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.